ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். பெருங்கேழலார்த்தம் பெருங்கண்மலர் புண்டரீகம் நம்மேல் ஒருங்கே பிறழ வைத்தார் இவ்வகாலம்.
பெருங்கேழலார்த்தம் பெருங்கண் மலர் புண்டரீகம் நம்மேல் ஒருங்கே பிறழ வைத்தார் இவ்வகாலம். பெருங்கேழலார்த்தம் பெருங்கண் மலர் புண்டரீகம் நம்மேல் ஒருங்கே பிறழ வைத்தார் இவ்வகாலம். பெருங்கேழலார்த்தம் பெருங்கண் மலர் புண்டரீகம் நம்மேல் ஒருங்கே பிறழ வைத்தார் இவ்வகாலம்.
ஒருவர் நம் போல் வருங்கேள்பவர் உளரே தொல்லை வாழியம் சூழ் பிறப்பு மருங்கே வரப் பெறுமே சொல்லு வாழி மட நெஞ்சமே.
ஒருவர் நம் போல் வருங்கேழ்பவர் உளரே தொல்லை வாழியம் சூழ்பிறப்பு மருங்கே வரப்பெறுமே சொல்லு வாழி மடநெஞ்சமே. ஒருவர் நம் போல் வருங்கேழ்பவர் உளரே தொல்லை வாழியம் சூழ்பிறப்பு மருங்கே வரப்பெறுமே சொல்லு வாழி மடநெஞ்சமே. ஒருவர் நம் போல் வருங்கேழ்பவர் உளரே தொல்லை வாழியம் சூழ்பிறப்பு மருங்கே வரப்பெறுமே சொல்லு வாழி மடநெஞ்சமே.
மட நெஞ்சம் என்றும் தமதென்றும் ஓர் கருமங்கருதி விட நெஞ்சை உற்றார் விடவோ அமையும்.
மடநெஞ்சம் என்றும் தமதென்றும் ஓர் கருமங்கருதி விடநெஞ்சை உற்றார் விடவோ அமையும். மடநெஞ்சம் என்றும் தமதென்றும் ஓர் கருமங்கருதி விடநெஞ்சை உற்றார் விடவோ அமையும். மடநெஞ்சம் என்றும் தமதென்றும் ஓர் கருமங்கருதி விடநெஞ்சை உற்றார் விடவோ அமையும்.
அப்பொன் பெயரோன் தட நெஞ்சங்கீண்ட பிரானார் தமதடி கீழ்விட போய் திட நெஞ்சமாய் எம்மை நீ தின்று தாரும் திரிகின்றதே.
அப்பொன் பெயரோன் தடநெஞ்சம் கீண்ட பிரானார் தமதடி கீழ்விட போய் திடநெஞ்சமாய் எம்மை நீத்து இன்றுதாறும் திரிகின்றதே. அப்பொன் பெயரோன் தடநெஞ்சம் கீண்ட பிரானார் தமதடி கீழ்விட போய் திடநெஞ்சமாய் எம்மை நீத்து இன்றுதாறும் திரிகின்றதே. அப்பொன் பெயரோன் தடநெஞ்சம் கீண்ட பிரானார் தமதடி கீழ்விட போய் திடநெஞ்சமாய் எம்மை நீத்து இன்றுதாறும் திரிகின்றதே.
திரிகின்றது வடமாருதம் திங்கள் வெந்தி முகந்து சொரிகின்றது அதுவும் அது.
திரிகின்றது வடமாருதம் திங்கள் வெந்தி முகந்து சொரிகின்றது அதுவும் அது. திரிகின்றது வடமாருதம் திங்கள் வெந்தி முகந்து சொரிகின்றது அதுவும் அது. திரிகின்றது வடமாருதம் திங்கள் வெந்தி முகந்து சொரிகின்றது அதுவும் அது.
கண்ணன் விண்ணூர் தொழவே சரிகின்றது சங்கம் தன்னந்துழாய்க்கு வண்ணம் பயலை விரிகின்றது முழுமையும் என் நாம்கொலென் மெல்லியற்கே.
கண்ணன் விண்ணூர் தொழவே சரிகின்றது சங்கம் தன்னன் துழாய்க்கு வண்ணம் பயலை விரிகின்றது முழுமையும் என்னாங்கொல் என் மெல்லியற்கே. கண்ணன் விண்ணூர் தொழவே சரிகின்றது சங்கம் தன்னன் துழாய்க்கு வண்ணம் பயலை விரிகின்றது முழுமையும் என்னாங்கொல் என் மெல்லியற்கே. கண்ணன் விண்ணூர் தொழவே சரிகின்றது சங்கம் தன்னன் துழாய்க்கு வண்ணம் பயலை விரிகின்றது முழுமையும் என்னாங்கொல் என் மெல்லியற்கே.
மெல்லியலாக்கை கிருமி குருவில் மிளிர் தந்தாங்கே செல்லிய செல் கைத்து உலகையன் காணும்.
மெல்லியல் ஆக்கை கிருமி குருவில் மிளிர்த்தந்து ஆங்கே செல்லிய செல்கைத்து உலகை என் காணும். மெல்லியல் ஆக்கை கிருமி குருவில் மிளிர்த்தந்து ஆங்கே செல்லிய செல்கைத்து உலகை என் காணும். மெல்லியல் ஆக்கை கிருமி குருவில் மிளிர்த்தந்து ஆங்கே செல்லிய செல்கைத்து உலகை என் காணும்.
என்னாலும் தன்னை சொல்லிய சூழல் திருமாலவன் கவியாது கற்றேன் பள்ளியின் சொல்லும் சொல்லா கொள்வதோ உண்டு பண்டு பண்டே.
என்னாலும் தன்னை சொல்லிய சூழல் திருமாலவன் கவியாது கற்றேன் பள்ளியின் சொல்லும் சொல்லா கொள்வதோ உண்டு பண்டு பண்டே. என்னாலும் தன்னை சொல்லிய சூழல் திருமாலவன் கவியாது கற்றேன் பள்ளியின் சொல்லும் சொல்லா கொள்வதோ உண்டு பண்டு பண்டே. என்னாலும் தன்னை சொல்லிய சூழல் திருமாலவன் கவியாது கற்றேன் பள்ளியின் சொல்லும் சொல்லா கொள்வதோ உண்டு பண்டு பண்டே.
பண்டும் பல பல வீங்கிருள் காண்டும் இப்பாயிருள் போல் கண்டு மறிவதும் கேட்பதும் யாமிதம்.
பண்டும் பல பல வீங்கிருள் காண்டும் இப்பாயிருள் போல் கண்டும் அறிவதும் கேட்பதும் யாமிலம். பண்டும் பல பல வீங்கிருள் காண்டும் இப்பாயிருள் போல் கண்டும் அறிவதும் கேட்பதும் யாமிலம். பண்டும் பல பல வீங்கிருள் காண்டும் இப்பாயிருள் போல் கண்டும் அறிவதும் கேட்பதும் யாமிலம்.
இப் காளவண்ண வண்டுந்துழாய் பெருமான் மதுசூதனன் தாமோதரன் உண்டுமமிழ்ந்தும் கடாய மண்ணேரன்ன ஒண்ணுதலே.
காளவண்ண வண்டுண் துழாய் பெருமான் மதுசூதனன் தாமோதரன் உண்டு உமிழ்ந்துங் கடாய மண்ணேரன்ன ஒண்ணுதலே. காளவண்ண வண்டுண் துழாய் பெருமான் மதுசூதனன் தாமோதரன் உண்டு உமிழ்ந்துங் கடாய மண்ணேரன்ன ஒண்ணுதலே. காளவண்ண வண்டுண் துழாய் பெருமான் மதுசூதனன் தாமோதரன் உண்டு உமிழ்ந்துங்கடாய மண்ணேரன்ன ஒண்ணுதலே.
ஒண்ணுதல் மாமை ஒளிபயவாமை விரைந்து நந்தேர் நன்னுதல் வேண்டும் பலவ கடாகின்று.
ஒண்ணுதல் மாமை ஒளிபயவாமை விரைந்து நந்தேர் நண்ணுதல் வேண்டும் பலவ கடாகின்று. ஒண்ணுதல் மாமை ஒளிபயவாமை விரைந்து நந்தேர் நண்ணுதல் வேண்டும் பலவ கடாகின்று. ஒண்ணுதல் மாமை ஒளிபயவாமை விரைந்து நந்தேர் நண்ணுதல் வேண்டும் பலவ கடாகின்று.
தேன் நவின்ற விண்முதல் நாயகன் நீள்முடி வெண்முத்த வாசிகைத்தாய் மண் முதல் சேர்வுற்று அறிவு செய்யா நிற்கும் மாமலைக்கே.
தேன் நவின்ற விண்முதல் நாயகன் நீள்முடி வெண்முத்த வாசிகைத்தாய் மண்முதல் சேர்வுற்று அறிவு செய்யா நிற்கும் மாமலைக்கே. தேன் நவின்ற விண்முதல் நாயகன் நீள்முடி வெண்முத்த வாசிகைத்தாய் மண்முதல் சேர்வுற்று அறிவு செய்யா நிற்கும் மாமலைக்கே. தேன் நவின்ற விண்முதல் நாயகன் நீள்முடி வெண்முத்த வாசிகைத்தாய் மண்முதல் சேர்வுற்று அறிவு செய்யா நிற்கும் மாமலைக்கே.
மலை கொண்டு மத்தா அறவால் சுழற்றிய மாயப்பிரான் அலை கண்டு கொண்ட அமுதம் கொள்ளாது கடல்.
மலை கொண்டு மத்தா அறவால் சுழற்றிய மாயப்பிரான் அலை கண்டு கொண்ட அமுதங்கொள்ளாது கடல். மலை கொண்டு மத்தா அறவால் சுழற்றிய மாயப்பிரான் அலை கண்டு கொண்ட அமுதங்கொள்ளாது கடல். மலை கொண்டு மத்தா அறவால் சுழற்றிய மாயப்பிரான் அலை கண்டு கொண்ட அமுதங்கொள்ளாது கடல்.
பரதர் விலை கொண்டு தந்த சங்கம் இவை வேரி துழாய் துணையா துளை கொண்டு தாயம் கிளர்ந்து கொள்வானொத்து அழைக்கின்றதே.
பரதர் விலை கொண்டு தந்த சங்கம் இவை வேறித் துழாய் துணையா துளை கொண்டு தாயம் கிளர்ந்து கொள்வான் ஒத்து அழைக்கின்றதே. பரதர் விலை கொண்டு தந்த சங்கம் இவை வேறித் துழாய் துணையா துளை கொண்டு தாயம் கிளர்ந்து கொள்வான் ஒத்து அழைக்கின்றதே. பரதர் விலை கொண்டு தந்த சங்கம் இவை வேறித் துழாய் துணையா துளை கொண்டு தாயம் கிளர்ந்து கொள்வான் ஒத்து அழைக்கின்றதே.
அழைக்கும் கருங்கடல் வெண்திரை கை கொண்டு போய் அலர்வாய் மழை கண்மடந்தை அரவணை ஏற.
அழைக்கும் கருங்கடல் வெண்திரைக்கை கொண்டு போய் அலர்வாய் மழைக்கண் மடந்தை அரவணை ஏற. அழைக்கும் கருங்கடல் வெண்திரைக்கை கொண்டு போய் அலர்வாய் மழைக்கண் மடந்தை அரவணை ஏற. அழைக்கும் கருங்கடல் வெண்திரைக்கை கொண்டு போய் அலர்வாய் மழைக்கண் மடந்தை அரவணை ஏற.
மண் மாதர் வெண்வாய் அழைத்து புலம்பி முலை மலை மேல் நின்றும் ஆறுகழாய் மழை கண்ண நீர் திருமால் கொடியான் என்று வார்கின்றதே.
மண்மாதர் விண்வாய் அழைத்துப் புலம்பி முலைமலை மேல் நின்றும் மாறுகளாய் மழை கண்ணநீர் திருமால் கொடியான் என்று வார்கின்றதே. மண்மாதர் விண்வாய் அழைத்துப் புலம்பி முலை மலைமேல் நின்றும் மாறுகளாய் மழை கண்ணநீர் திருமால் கொடியான் என்று வார்கின்றதே. மண்மாதர் விண்வாய் அழைத்துப் புலம்பி முலை மலைமேல் நின்றும் மாறுகளாய் மழை கண்ணநீர் திருமால் கொடியான் என்று வார்கின்றதே.
வாராயின முலையாடிவள் வானோர் தலைமகனாம் சீராயின தெய்வ நன்னோ இது.
வாராயின முலையாளிவள் வானோர் தலைமகனாம் சீராயின தெய்வ நன்னோய் இது. வாராயின முலையாளிவள் வானோர் தலைமகனாம் சீராயின தெய்வ நன்னோய் இது. வாராயின முலையாளிவள் வானோர் தலைமகனாம் சீராயின தெய்வ நன்னோய் இது.
தெய்வத் தன்னந்துழாய் தாராயினும் தழையாயினும் தன் கொம்பதாயினும் கீழ் வேறாயினும் நின்ற மண்ணாயினும் கொண்டு வீசுமினே.
தெய்வத் தன்னந்துழாய் தாராயினும் தழையாயினும் தன் கொம்பதாயினும் கீழ்வேராயினும் நின்ற மண்ணாயினும் கொண்டு வீசுமினே. தெய்வத் தன்னந்துழாய் தாராயினும் தழையாயினும் தன் கொம்பதாயினும் கீழ்வேராயினும் நின்ற மண்ணாயினும் கொண்டு வீசுமினே. தெய்வத் தன்னந்துழாய் தாராயினும் தழையாயினும் தன் கொம்பதாயினும் கீழ்வேராயினும் நின்ற மண்ணாயினும் கொண்டு வீசுமினே.
வீசும் சிறகால் பரத்திற் வெண்ணாடு நுங்கட்கெளிது பேசும்படி அன்ன பேசியும் போவது.
வீசும் சிறகால் பரத்தீர் விண்ணாடு நுங்கட்கெளிது பேசும்படி அன்ன பேசியும் போவது. வீசும் சிறகால் பரத்தீர் விண்ணாடு நுங்கட்கெளிது பேசும்படி அன்ன பேசியும் போவது. வீசும் சிறகால் பரத்தீர் விண்ணாடு நுங்கட்கெளிது பேசும்படி அன்ன பேசியும் போவது.
நெய் தொடு உண்டு ஏசும்படி அன்ன செய்யும் எம் ஈசர் விண்ணோர் பிரானார் மாசில் மலரடி கீழ் எம்மைச் சேர்விக்கும் வண்டுகளே.
நெய் துடு உண்டு ஏசும்படி அன்ன செய்யும் எம் ஈசர் விண்ணோர் பிரானார் மாசில் மலரடி கீழ் எம்மைச் சேர்விக்கும் வண்டுகளே. நெய் தொடு உண்டு ஏசும்படி அன்ன செய்யும் எம் ஈசர் விண்ணோர் பிரானார் மாசில் மலரடி கீழ் எம்மைச் சேர்விக்கும் வண்டுகளே. நெய் துடு உண்டு ஏசும்படி அன்ன செய்யும் எம் ஈசர் விண்ணோர் பிரானார் மாசில் மலரடி கீழ் எம்மைச் சேர்விக்கும் வண்டுகளே.
வண்டுகளோ வம்மின் நீர் பூ நிலப்பூ மரத்திலொன் பூ உண்டுகளி துழல்வீர்க்கு ஒன்றுரை கியம்.
வண்டுகளோ வம்மின் நீர்ப்பூ நிலப்பூ மரத்தில் ஒன்பூ உண்டு களித்து உழல்வீர்க்கு ஒன்று உரைக்கியம். வண்டுகளோ வம்மின் நீர்ப்பூ நிலப்பூ மரத்தில் ஒன்பூ உண்டு களித்து உழல்வீர்க்கு ஒன்று உரைக்கியம். வண்டுகளோ வம்மின் நீர்ப்பூ நிலப்பூ மரத்தில் ஒன்பூ உண்டு களித்து உழல்வீர்க்கு ஒன்று உரைக்கியம்.
ஏனம் ஒன்றாய் மண் துகளாடி வைகுந்த மன்னாள் குழல்வாய் விரை போல் விண்டுகள் வாரும் மலருளவோனும் வியலிடத்தே.
ஏனம் ஒன்றாய் மண் துகளாடி வைகுந்தம் மன்னாள் குழல்வாய் விரை போல் விண்டுகள் வாரும் மலர் உளவோ நும் வியலிடத்தே. ஏனம் ஒன்றாய் மண் துகளாடி வைகுந்தம் மன்னாள் குழல்வாய் விரை போல் விண்டுகள் வாரும் மலர் உளவோ நும் வியலிடத்தே. ஏனம் ஒன்றாய் மண் துகளாடி வைகுந்தம் மன்னாள் குழல்வாய் விரை போல் விண்டுகள் வாரும் மலர் உளவோ நும் வியலிடத்தே.
Koyil KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil.org, koyil.org.